அருமையான பக்கமேளம், அருமையான ஒளிபெருக்கி இங்கு சிறந்த முறையில் நல்லதொரு ஒளி ஒளி அமைத்துக் கொண்டிருக்கும் அருமை அண்ணன் வேலவன் ஆடியோஸ் அன்பு உள்ளங்களுக்கு எனது சார்பாகவும் எங்களுடைய கலை குடும்பத்தின் சார்பாகவும் நெஞ்சார்ந்த மனமார்ந்த தெரிவித்துக் கொண்டு, அப்படி இருந்துட்டாலும் அந்த அகிலாண்டோட பிரம்மாண்ட நாயகியை வணங்கிவிட்டு என்னுடைய கதாபாத்திரத்தை துவங்குகிறேன். இப்பொழுது நான் ஹலோ பல்லாக்கு குதிரையிலே பவனி வரும் மீனாட்சி,
பவனி வரும் மீனாட்சி,
பாண்டியனார் சக்கமிட பாச வச்ச ராசாத்தி,
ஐய வாச வச்ச ராசாத்தி,
ஊரான ஊருக்குள்ள
ஊருக்குள்ள ஊருக்குள்ள
அம்மன் மாறாட தெருக்குள்ள
தெருக்குள்ள தெருக்குள்ள
பூமாலை பூ மீது சூட பல்லாக்கு குதிரையிலே பவனி வரும் மீனாட்சி,
பவனி வரும் மீனாட்சி,
பாண்டியனார் சக்கமிட பாச வச்ச ராசாத்தி, அவ ஊரான ஊருக்குள்ள
ஐய வாச வச்ச ராசாத்தி, ஊருக்குள்ள ஊருக்குள்ள
அம்மன் மாறாட தெருக்குள்ள
தேருக்குள்ள தேருக்குள்ள
பூமாலை பூ மீது சூட
பல்லாக்கு குதிரையில பவனி வரும் மீனாட்சி,
அம்மா பவனி வரும் மீனாட்சி,
பாண்டியரு சொக்கலிங்க பாச வச்ச ராசாத்தி.
இவ பாச வச்ச ராசாத்தி. ஏய் வீராதி வீரமுள்ள ராஜாதிராஜனுக்கு பூமாலை போட ஒரு திருநாளு, ஒரு பூந்தேறு பூட்டி வரும் பெருநாளு.
வீராதி வீரமுள்ள ராஜாதிராஜனுக்கு பூமாலை போடும் ஒரு திருநாளு, ஒரு பூந்தேரு ஓடி வரும் பெருநாளு.
வீராதி வீரமுள்ள ராஜாதிராஜனுக்கு பூமாலை போட ஒரு திருநாளு, ஒரு பூந்தேறு பூட்டி வரும் பெருநாளு. மாறாத அன்பு வச்ச மகராசி, மறையாத எண்ணம் கொண்ட மீனாட்சி, ஊரோடும் பேரோடும் உறவாடும் ஒரு காட்சி, மனசும் மனசும் இணைய ஒரு நாள் திருநாள் இதுதான்.
மார் பல்லாக்கு குதிரையில பவனி வரும் மீனாட்சி,
அம்மா பவனி வரும் மீனாட்சி,
பாண்டியரு சொக்கலிங்க பாச வச்ச ராசாத்தி.
இவ வாச வச்ச ராசாத்தி.
போடாத வேஷம் பல போட்டாரு சுந்தரரு மீனாட்சி கரம் பிடிக்க நடந்தாரு. பல மேடான பாதையெல்லாம் கடந்தாரு.
போடாத வேஷம் பல போட்டாரு சுந்தரரு மீனாட்சி கரம் பிடிக்க நடந்தாரு. ஒரு மேடான பாதையெல்லாம் கடந்தாரு.
அங்கே போடாத வேஷம் பல போட்டாரு சுந்தரரு மீனாட்சி கரம் பிடிக்க நடந்தாரு. பல மேடான பாதையெல்லாம் கடந்தாரு. மறி போல மல்ல கட்ட துணிஞ்சாரு. மகராசி தன்னை கண்டு வணங்காரு. ஊரோடும் பேரோடும் உறவாடும் ஒரு காட்சி மனசும் மனசும் இணைய ஒரு நாள் திருநாள் இதுதான்.
மனசும் இணைய ஒரு நாள் திருநாள் பாரு. பல்லாக்கு குதிரையில பவனி வரும் மீனாட்சி
பவனி வரும் மீனாட்சி
பாண்டியரு சொக்கலிங்க பாச வச்ச ராசாத்தி.
இவ பாச வச்ச ராசாத்தி. பல்லாக்கு குதிரையில பொன்னி வரும் மீனாட்சி பாண்டியனதக்கமிட பாச வச்ச ராசாத்தி.
ஐயா பவனி வரும் மீனாட்சி ஐயா பாச வச்ச ராசாத்தி.
அவ ஊரான ஊருக்குள்ள அவ வராட தெருக்குள்ள பூமாலை பூமீது சூன பல்லாக்கு குதிரையில ஒனி வரும் மீனாட்சி
ஊருக்குள்ள ஊருக்குள்ள தெருக்குள்ள தெருக்குள்ள பல்லாக்கு குதிரையில முனி வரும் மீனாட்சி பாண்டியரு சொக்கலிங்க பாச வச்ச.
ராசாத்தி.